இன்றைக்கி நம்ம வீடியோவில் ட்ரெடிஷ்னலான நல்லா சாஃப்டான சம்பா கோதுமை அல்வா. அல்வானாலே சம்பா கோதுமையில் தாங்க செய்யணும். ரொம்ப டேஸ்டியாக நம்ம அதை எப்படி செய்யலாம்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் அதுக்கு இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட நான் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு இன்றைக்கி எடுத்திருந்தேன். சம்பா கோதுமை நான் கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நான் கையால் நசுக்கி காமிக்கிறேன் பாருங்கள். அப்படி கையால் நசுக்கும் போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும் ஊறின பிறகு. இப்போ இது தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நான் இந்த கிணத்துல தாங்க எடுத்திருந்தேன். இதில் ஒரு முக்கால் கிண்ணம் அளவுக்கு நான் கோதுமை எடுத்திருந்தேன். இப்போ நல்லா வடிச்சிட்டு ஒரு ஜாரில் சேர்த்து தண்ணி வேறு தண்ணி சேர்த்து நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சி இதை வடிகட்டிக்கலாம். இந்த தேங்காய் இந்த பால் பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு முறை நம்ம திரும்ப திரும்ப மிக்சி ஜாரில் நல்லா வடிகட்டிட்டு தானாக டக்குன்னு வடியாது. இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சு கொஞ்சம் இப்படி தேய்ச்சி விட்டிங்கனாக்கா நல்லா த பால்லாம் வடிஞ்சிடும். இந்த கோதுமையோட பால் பார்த்திங்கனாக்கா நல்லா பியூராக தான் இருக்கும். திரும்பவும் நான் இன்னொரு முறை தண்ணி சேர்த்து அரைச்சிக்கிறேன். இப்போ இதையும் வடிச்சிக்கலாம். இன்னொரு முறையும் நான் மூணு முறை அதுமாரி அரைச்சி நான் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ரொம்ப சக்கை தான் இருக்கும். சக்கையில் ஒன்றுமே இருக்காது, வெறும் தவிடு மாதிரி இருக்குது பாருங்கள். இதை நம்ம தூரம் போட்டுடலாம். இப்போ இந்த பாலை ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் நல்லா ரெஸ்ட்டில் வச்சுருங்க. மூடி அப்படியே வச்சுட்டாக்கா தலை தெளிவாக பார்த்தீங்கன்னாக்கா மேலே தண்ணியாகவும் நான் அப்படியே காமிக்கிறேன் எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். வச்ச உடனே அடியில் படிய ஆரம்பிச்சிது. இதை மாதிரி தான் இருக்கும். இப்போ நான் இதை ஒரு மூடி போட்டு நான் ஒரு ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நேரம் வச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு ஒரு மூணு மணி நேரம் கழிச்சு காமிக்கிறேன். நான் ஒரு ரெண்டு மணி நேரம் தான் இன்றைக்கி நான் வச்சுருந்தேன். நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி நீக்கிட்டு தண்ணி இவ்வளோ தெளிவாக இருக்கும். இதை அப்படியே ஊற்றாமல் அப்படியே இது மாதிரி இருத்து ஒரு கரண்டியால் எடுத்து ஊற்றிக்கோங்க. அந்த மாதிரி கரண்டியால் ஊற்றும் போது நமக்கு அந்த அடியில் உள்ள மாவு கரையாமல் பாருங்கள். இவ்வளோ இருந்துச்சு. நான் இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டேன். நான் இன்னும் கொஞ்சம் கட்டியாக தான் இருந்துச்சு. நான் ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டேன். நீங்கள் வடிகட்டின பிறகு அந்த அடியில் உள்ளது எத்தனை எந்த அளவு இருக்கோ அதுமாரி நாலு பங்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி அதில் ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக், நான் ஒரு மூணு பங்கு தண்ணி சேர்த்துனா ஒரு பங்கு தண்ணி கம்மியாக சேர்த்துட்டேன் நான். இந்த மாதிரி இருக்கும். அதனால் இன்னும் கூட நம்ம தண்ணி சேர்த்துனா தான் ஒரு நம்ம அந்த லாஸ்ட்டாக வடிகட்டி வச்சுருக்கிறதுல எவ்வளோ இருக்கோ அதுக்கு நாலு டங்கு நாலு பங்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இப்போ இதில் ரெண்டு பங்கு சர்க்கரை எடுத்திருக்கேன் நான். நீங்கள் அதிகம் சாப்பிட்றவங்களா இருந்தாக்கா ஒரு ரெண்டே அளவுக்கு எடுத்துக்கோங்க, அதுக்கு மேலே வேண்டாம். நான் ஒரு வானல் வச்சுட்டு அதில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போ தானாகவே மெல்ட் ஆகி கேரமலைஸ் ஆகட்டும். நான் வந்து ஃபுட் கலர் எதுவும் சேர்க்க போகிறதில்ல, அதனால் இதை நான் கேரமலைஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் விட்டிங்கன்னா தானாகவே மெல்ட் ஆகி இந்த மாதிரி கலர் பாருங்கள், நல்லா ஒரு தேன் கலருக்கு வந்துடும். இப்போ இந்த கலருக்கு வந்த பிறகு இந்த வெள்ளையாக உள்ளது அந்த கரண்டியில் ஒட்டிகிட்டு இருந்த சீனி தாங்க, அதுவும் கரைஞ்சிடுச்சு. அப்புறமா இந்த மாதிரி கலர் இருக்கணும். இதுதான் கரெக்டான கலரு. விட்டிங்கன்னா ரொம்ப தீஞ்சிட்டுனா கசந்து போயிடும். இந்த கன்சிஸ்டன்சி வந்தோடனே இப்போ நீங்கள் நான் கரைச்சி வச்சுருக்க பால் நல்லா கரைச்சி விட்டுருக்கேன். அடியில் அப்படி டக்குன்னு கட்டியாக உட்காந்துரும். தண்ணி மட்டும் இன்னும் கொஞ்சம் சேர்க்கணும். நான் ஒரு டம்பு த ஒரு டம்ளரோட தண்ணி கம்மியாக சேர்த்துட்டேன். அதான் நான் பண்ண சின்ன மிஸ்டேக் அது. இப்படி ஊற்றுனா அந்த கேரமலைஸ் மாதிரி கட்டியாகும். கிளறிட்டே இருந்தீங்கனாக்கா ஈஸியாக ஸ்மூத் ஆகிடும். இப்போ இந்த மாதிரி நல்லா கிளறின உடனே இந்த மாதிரி ஆயிடுச்சுது. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க சீனியை சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கிளறுங்க. இது ஆக்சுவலி செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகிருக்கணும். எனக்கு ஒரு ஐம்பது நிமிஷம் கிட்ட ஆணுச்சு. ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு மேலே தான் எனக்கு ஆணுச்சுது. ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த மாதிரி தான் கம்மியாக ஆணுச்சுது. நெய் வந்து நம்ம எந்த அளவு கோதுமை எடுக்கிறோமோ அதே அளவுக்கு நீங்கள் நெய் எடுத்துக்கோங்க. எனக்கு அவ்வளோவும் நெய் வேண்டானவங்க வாசனை இல்லாத சன்ஃப்ளவர் ஆயில் பாதியும் பாதி நெய் வேணா எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஃபுல்லுமே நெய் தான் எடுத்திருக்கேன். நான் எடுத்த கப் அளவுக்கு நெய் அப்படியே எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ தண்ணியாக இருக்குன்னு. இது கிளறிட்டே இருக்கணும், கைவிடாமல் கிளறணும். கை தாங்க கொஞ்சம் வலிக்கும், ஆனால் கைவிடாமல் நம்ம கிளறணும். நெய் சேர்த்து சேர்த்து கிளறிட்டே இருக்கணும். அந்த கிளறும் போது உங்களுக்கு நல்லா ஒட்டாமல் சுருண்டு வரணும். அந்த ஸ்டேஜுக்கு வரணும். இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக வரத்துக்கு நான் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கேன். நான் ஒரு பங்கு தண்ணி கம்மியாக சேர்த்தது தான் சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன். எனக்கு அதனால தான் அந்த ஒரு ஐம்பது நிமிஷத்தில் முடிஞ்சிருச்சுது. இல்லாக்கா இது ஒரு ஒன்றே கால் மணி நேரம் கிட்ட ஆயிருந்திருக்கும் செய்யறதுக்கு. பாருங்கள், இப்போ நெய் ஊற்றுறோன்னே பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே நெய் வெளியிலே நிற்கும். நான் திரும்பவும் கிளறிட்டு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த நெய் ஃபுல்லாக இழுத்துட்டு திரும்பவும் ட்ரை ஆகிடும். நீங்கள் எவ்வளோ நெய் சேர்த்தாலும் உள்ளே இழுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அந்த நெய் வெளியில் வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம நல்லா இதை கிளறணும். நான் திரும்ப திரும்ப நெய் சேர்த்து தான் கிளறிட்டு இருக்கேன். நான் எடுத்து வச்சுருக்க அந்த ஒரு கப் நெய்யும் நான் சேர்த்துட்டேன் அதில். பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு நல்லா சுருங்கி வந்துருச்சுது. ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுது. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே வந்துருச்சு உங்களுக்கு. பாருங்கள், இப்போ நல்லா கிளாஸியாகவும் இருக்குது உங்களுக்கு. இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிட்டு நம்ம இதை கிளறிக்கலாம். நல்லா இப்படி சுழண்டு வரும் உங்களுக்கு அந்த கரெக்டான கன்சிஸ்டன்சி. கை கண்டிப்பாக வலிக்கும், பொறுமையாக அடியோடு கிளறுங்க, இல்லைனாக்கா அடி பிடிச்சிரும். இப்போ இதில் நான் முந்திரி பருப்பு கொஞ்சம் உடச்சி வச்சுருக்கேன், அதையும் நான் இதில் சேர்த்துட்றேன். ஒரு பிஞ்சு சால்ட்டு வந்து நீங்கள் ஸ்டார்டிங்லேயே கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க வேணா. பாருங்கள், இப்போ நல்லா கிளாஸியாக பார்க்க ஷைனிங்காக நெய்யெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சுது. இந்த ஸ்டேஜில் நம்ம வேணால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கிளாஸியாக ஆகிடுச்சிது. நான் அந்த ஒரு டம்ளர் தண்ணி கம்மியாக சேர்த்ததுனால எனக்கு இந்த அளவுக்கு இருக்குது. இல்லாக்கா இன்னும் ரொம்ப சாஃப்டாக நல்லா இன்னும் அப்படியே எடுத்தோடனே டப்புன்னு உழுற மாதிரி இருக்கும். நான் ஒரு இலையில வச்சு காமிக்கிறேன். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுது. பாருங்கள், இந்த மாதிரி டக்குன்னு விழணும். ரொம்பவே சூப்பரான நம்மளுடைய சம்பா கோதுமை அல்வா, ரொம்ப ட்ரெடிஷ்னலான அல்வா இது. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டுட்டு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.